வணக்கம். அக்டோபர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு சுதந்திர இந்தியாவின் வரலாற்றில் மிக கருப்பான அத்தியாயங்களில் ஒன்றை எழுதிய நாட்களாகும். இமாலய எல்லைப் பகுதியில் சீன இராணுவத்தின் எதிர்பாராத தாக்குதலில் திகைத்து நின்றது இந்திய இராணுவம். ஹிந்தி சீனி பாய் பாய் என்ற முழக்கத்தை உயர்த்தி பிடித்தார் அன்றைய பிரதமர் jawaharlal nehru. அந்த முழக்கம் ஒலித்த வானத்தின் கீழ் இந்தியாவின் தீர சிப்பாய்கள் ஆயுதங்கள் மற்றும் முன்னேற்பாடுகளின் பற்றாக்குறை காரணமாக தீவிரமாக போராடி வீழ்ந்தார்கள். ஆனால் அந்த முக்கியமான தருணத்தில் அனைவரும் எதிர்பார்ப்புடன் எழுப்பிய ஒரு கேள்வியும் இருந்தது. இந்தியாவின் பெருமைக்குரிய நாட்டின் வானெல்லைகளை பாதுகாக்கும் வலிமையான போர் விமானங்கள் சிறகடிக்கும் ஓசை எங்கே என்பதாக இருந்தது அந்த கேள்வி. அந்த காலத்தில் உலகின் சிறந்த வான்படைகளில் ஒன்றாக இருந்த இந்திய வான்படை ஏன் அந்த போரில் மௌனம் காத்தது? இமாலய எல்லைப் பகுதியில் தரைப்படை ரத்தம் சிந்தி போராடிய போது இந்தியாவின் வான்படையை வான்போரிலிருந்து விலக்கி நிறுத்திய அந்த முடிவு ஒரு பெரிய தவறாக இருந்ததா அல்லது தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் யதார்த்தமாக இருந்ததா? மேலே குறிப்பிட்ட விஷயங்களின் பின்னணியில் வரலாற்றின் பக்கங்களிலிருந்தும் பாதுகாப்பு நிபுணர்களின் பகுப்பாய்வுகளில் இருந்தும் நாம் அந்த கேள்விக்கான பதிலை தேடலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து இரண்டில் நடந்த போரில் இந்தியா ஏன் வான்படையை பயன்படுத்தவில்லை? அறுபத்து இரண்டில் நடந்த போர் இந்திய இராணுவத்திற்கு மட்டுமல்ல, அரசியல் தலைமைக்கும் கிடைத்த கனமான ஒரு அடியாகவே இருந்தது. பிரதமர் jawaharlal nehruவின் தலைமையிலான அரசாங்கம் சீனாவுடன் ஒரு முழுமையான போரை எதிர்பார்த்திருக்கவில்லை. அந்த போர் எல்லையில் அடங்காமல் இந்திய நகரங்களுக்கும் பரவுமோ என்பது அவர்களின் மிகப்பெரிய கவலையாக இருந்தது. இந்திய வான்படை சீன இராணுவ தளங்களை தாக்கினால் சீனாவின் வான்படை இந்தியாவுக்கு எதிராக பதிலடி கொடுக்கும் என்றும், அது கொல்கத்தா போன்ற அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட இந்திய நகரங்களில் குண்டுவீச்சு நடத்த வழிவகுக்கும் என்றும் இந்திய தலைமை அஞ்சியது. அதை எஸ்கலேஷன் அல்லது போர் பரவல் அச்சம் என்று சொல்லலாம். சீனாவின் வான் சக்தி பற்றி அப்போது இந்தியாவுக்கு தெளிவான புரிதல் இருந்திருக்கவில்லை. மேலும் அப்போது மத்திய அரசுக்கு கிடைத்த ரகசிய தகவல் அறிக்கைகள் சீனாவின் திறனை மிகைப்படுத்தி காட்டுவனவாக இருந்தன. அமெரிக்க உளவு அமைப்பான சிஐஏ உள்ளிட்ட வெளிநாட்டு சக்திகளும் அந்த கவலையை அதிகரித்தன. சீனாவின் ஹெச் சிக்ஸ் குண்டுவீச்சு விமானங்களால் இந்திய நகரங்களை எளிதாக குறிவைக்க முடியும் என்று அவை எச்சரிக்கை விடுத்தன. ஒரு முழு அளவிலான வான்போர் ஏற்பட்டால் இந்தியாவுக்கு உடனடியாக தங்களால் உதவ முடியாது என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். மேற்கத்திய நாடுகளின் அந்த அரசியல் அழுத்தமும் சொந்த மக்களின் பாதுகாப்பு குறித்த கவலையும் வான்படையை பயன்படுத்துவதிலிருந்து இந்திய அரசை பின்னுக்கு இழுத்தன. எனவே அது ஒரு இராணுவ முடிவாக இருந்திருக்கவில்லை, மாறாக முற்றிலும் ஒரு அரசியல் முடிவாகவே இருந்தது.
அரசியல் அச்சங்களோடு சில இராணுவ மற்றும் தொழில்நுட்ப ரீதியான தவறான கருத்துக்களும் அந்த முடிவின் பின்னால் இருந்துள்ளன. அந்த காலத்தின் போர் விமானங்களால் இமாலயத்தின் அந்த உயரமான வளிமண்டலத்தில் திறம்பட செயல்பட முடியாது என்ற கருத்து பொதுவாக நிலவியது. எண்பதுகளில் சீனாவிற்கு திபெத்தில் விமானத்தளங்கள் இருந்தன. அங்கிருந்து பறக்கும் விமானங்களால் இந்திய எல்லைக்குள் விரைவாக நுழைய முடியும் என்றும், ஆனால் இந்தியாவின் விமானத்தளங்கள் பரேலி, அம்பாலா போன்ற சமதள பகுதிகளில் இருப்பதால் அங்கிருந்து பறந்து இமாலயத்தை அடைந்து தாக்குதல் நடத்துவது முற்றிலும் நடைமுறைக்கு மாறானது என்றும் இந்திய இராணுவ தலைமையின் ஒரு பிரிவு நம்பியது. அதிக உயரத்தில் விமானங்களின் சுமை தாங்கும் திறன் மற்றும் எரிபொருள் திறன் குறையும், அது இந்திய விமானங்களுக்கு பாதகமாக இருக்கும் என்றும் அவர்கள் கணக்கிட்டார்கள். ஆனால் அந்த போரை பற்றி பின்னர் நடந்த ஆய்வுகள் அந்த கணக்கீடுகள் பல தவறானவை என்று நிரூபிக்கின்றன. திபெத்தில் உள்ள உயரமான விமானத்தளங்களில் இருந்து பறக்கும்போது சீன விமானங்களுக்கும் அதே பிரச்சனைகள் இருந்தன. உண்மையில் தொழில்நுட்ப ரீதியாக மிகவும் முன்னேறிய நிலையில் இருந்த இந்திய வான்படையின் ஹண்டர், கான்பரா விமானங்களால் சீன விமானங்களை விட சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்த முடியும் என்பதுதான் உண்மை நிலவரமாக இருந்தது. அவர்களின் எல்லைக்குள் செல்லும் சீனாவின் நீண்ட விநியோகச் சங்கிலியை ஒரு வான் தாக்குதலின் மூலம் இந்தியாவால் எளிதாக உடைத்திருக்க முடியும். அந்த போரில் ஏற்பட்ட மிகப்பெரிய தவறுகளில் அதுவும் ஒன்றாகும். சீனாவின் அந்த எதிர்பாராத துரோகத்தில் இந்திய அரசியல் தலைமை அஞ்சி விறைத்து நின்றபோது இந்திய வான்படை போருக்கு தயாராகவே இருந்தது. தங்களின் திறமையில் அவர்களுக்கு முழுமையான நம்பிக்கை இருந்தது. அப்போதைய வான்படை தலைவர் ஏர் மார்ஷல் ஆஷ்பி என்ஜினியர் திபெத்தில் வான் தாக்குதலுக்கான அனுமதிக்காக நேரு அரசுக்கு கடுமையான அழுத்தம் கொடுத்திருந்தார். இந்திய விமானிகளுக்கு சீன விமானிகளை விட சிறந்த பயிற்சியும் திறனும் உள்ளது என்று அவர் அமைச்சரவையிடம் வாதிட்டார். ஆனால் அந்த போரில் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்படாவிட்டாலும் இந்திய வான்படை அந்த காலகட்டத்தில் முற்றிலும் செயலற்று இருந்திருக்கவில்லை. நவீன உலகம் கண்ட மிகப்பெரிய வான் போக்குவரத்து நடவடிக்கைகளில் ஒன்றை அந்த போர்க்காலத்தில் நமது விமானப்படை மேற்கொண்டது. கடினமான வானிலை மற்றும் எதிரியின் அச்சுறுத்தல்களை புறக்கணித்து இராணுவத்தின் ரஷ்ய தயாரிப்பு போக்குவரத்து விமானங்கள் எல்லைப் பகுதியில் தனிமைப்படுத்தப்பட்ட இராணுவ தளங்களுக்கு உணவு மற்றும் ஆயுதங்களை கொண்டு சேர்த்தன. போர்முனைகளில் பல இராணுவத்தினரின் உயிரை காப்பாற்றியது இராணுவத்தின் துணிச்சலான அந்த பணிகள்தான். ஆனால் சீனாவுடன் போரிட ஆர்வத்துடன் காத்திருந்த இந்திய ஃபைட்டர் விமானிகளுக்கு அரசின் அந்த புறக்கணிப்பு பெரிய ஏமாற்றத்தை அளித்தது. தங்கள் சகோதரர்கள் லடாக் மற்றும் நேபாளில் உள்ள பனிமலைகளில் இறந்து விழுந்தபோது கைகட்டி பார்த்து நிற்க வேண்டியதன் மனவேதனை அவர்களை பல ஆண்டுகள் வேட்டையாடியது. தாக்க அனுமதி கிடைத்திருந்தால் இந்தியா சீனா போரின் போக்கே வேறு விதமாக இருந்திருக்கும் என்று பல இராணுவ வல்லுநர்களும் இன்றும் நம்புகிறார்கள். சீனாவிடம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் சந்தித்த அந்த தோல்வி இந்தியாவிற்கு ஒரு கனமான அடியாகும். ஆனால் அது மதிப்புமிக்க ஒரு பாடத்தையும் நாட்டிற்கு அளித்தது. ஒரு விரிவான போரில் வான்படையின் பங்கு எவ்வளவு பெரியது என்பதை அந்த சூழலின் மூலம் இந்தியா உணர்ந்தது.
வானில் மேலாதிக்கம் நிறுவாமல் நிலத்தில் வெற்றி பெற முடியாது என்பதை இந்திய இராணுவ தலைமை அந்த நேரத்தில் புரிந்து கொண்டது. அந்த புரிதலின் விளைவாகத்தான் பின்னர் வந்த மாற்றங்கள் அனைத்துமே ஏற்பட்டன. நாட்டின் ஆயுதப்படைகள் மற்றும் உளவு அமைப்புகளில் அடிப்படை மாற்றங்களை அந்த காலத்திய மத்திய அரசுகள் தொடர்ந்த ஆண்டுகளில் கொண்டு வந்தன. அதன் விளைவாக சூப்பர்சோனிக் மிக் விமானங்கள் மற்றும் சுகோய் விமானங்களை சோவியத் யூனியனிலிருந்து இந்தியா வாங்கியது. தொடர்புடைய நீண்ட தூர கண்காணிப்பு ரடார்களும் வெளிநாட்டிலிருந்து தேவைக்கேற்ப இறக்குமதி செய்யப்பட்டன. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்தில் பாகிஸ்தானுடன் நடந்த இரண்டாவது இந்தோ பாக் போரிலும், தொடர்ந்து எழுபத்து ஒன்றில் மீண்டும் அவர்களுடன் ஈடுபட்ட வங்கதேச விடுதலை போரிலும் இந்திய வான்படை முக்கிய பங்கு வகித்தது. எதிரியின் விமானத்தளங்களை தகர்த்தும் அவர்களின் இராணுவ வியூகங்களை சிதறடித்தும் போர் மண்டலங்களில் வேகமாக முன்னேற தரைப்படைக்கு வான்படை வழிவகுத்து கொடுத்தது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் நடந்த கார்கில் போரிலும் விமானப்படை மிக முக்கியமான பங்காற்றியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து இரண்டில் நடந்த போருக்கு ஒத்த புவியியல் அமைப்பை கொண்ட டிரான்ஸ் ஹிமாலயன் பகுதியின் உயரமான மலைத்தொடர்களில் வான்படை நடத்திய ஆபரேஷன் சவேத் சாகர் இந்தியாவின் வெற்றிக்கு அடித்தளமிட்டது. எனவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் நடந்த இந்திய சீன போரில் நடந்த தவறு பின்னர் நடந்த போர்கள் எதிலும் மீண்டும் நிகழாமல் இருக்க இந்தியா கவனம் செலுத்தியது. எனவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் நடந்த போரில் இந்தியா ஏன் வான்படையை பயன்படுத்தவில்லை என்ற கேள்விக்கு ஒரே ஒரு பதிலை சொல்லிவிட முடியாது. போர் பற்றிய தவறான புரிதல், அரசியல் தலைமையின் அச்சம், சீனாவின் சக்தி பற்றி இந்தியாவுக்கு கிடைத்த தவறான தகவல் அறிக்கைகள், திபெத்திய பகுதியில் உயரமான மலைத்தொடர்களில் நடத்தப்பட வேண்டிய வான் தாக்குதலின் நடைமுறைத்தன்மை குறித்த சந்தேகங்கள், இவை அனைத்தும் சேர்ந்துதான் இந்திய அரசை அந்த மோசமான மற்றும் தவறான முடிவை எடுக்க வைத்துள்ளன. அது நிச்சயம் வான்படையின் தவறாக இருந்திருக்கவில்லை, மாறாக அரசியல் தலைமையின் ஒரு தவறான முடிவாகத்தான் இருந்துள்ளது. அது நாட்டிற்கு ஏற்பட்ட மிகப்பெரிய அவமானமாக அமைந்ததென்பதில் சந்தேகமில்லை. மறக்க முடியாத அந்த தவறிலிருந்து கற்றுக்கொண்ட கடுமையான பாடங்கள்தான் இன்று இந்திய வான்படையை உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த படைகளில் ஒன்றாக மாற்றியுள்ளன. அதுவும் இமாலய வானம் இனி ஒருபோதும் எதிரியின் எந்த ஒரு அசைவையும் அனுமதிக்காது என்ற உறுதியான தீர்மானத்தை இன்று உலகின் முன்னால் காட்சிப்படுத்துகிறது பாரதத்தின் பெருமைக்குரிய விமானப்படை. ஜெய்ஹிந்த்.